Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எத்தனை வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு என்னுடைய வாக்கை உன் இல்லத்தில் ஒளிரவிட்டு நீ இதை கேட்டாக வேண்டும். விதி விளையாடப் போகிறது. உன் வாழ்க்கையில் விதி மாறும் நேரத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதிலிருந்து விதி உன்னிடத்தில் விளையாடப் போகிறது, அது எப்படிப்பட்ட விளையாட்டை ஆரம்பிக்கப் போகிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் உன் வாழ்க்கையில் நடப்பது புரியவில்லை, என்ன நடக்கிறது என்று நீ கேள்வி கேட்டுக்கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கைதானே, உன்னுடைய நேரம்தானே, அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்தானே. வாழ்க்கையில் ஆயிரம் பாதைகள் உன் கண்களுக்கு தெரியாமல், ஆனால் தெரியும் பாதையில் எல்லாம் நடந்து விட்டாய் என்றால் அது அழிவை நோக்கி நகர்த்திவிடும். உன்னை எப்பொழுதும் எந்த பாதை தெரிந்தாலும் அது உனக்கானது என்று யோசித்து அடியெடுத்து முன்னேற வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நல்ல வாழ்க்கையின் பாதையை நீ கண்டுபிடிக்க முடியும். கண்களுக்கு தெரிந்து விட்டதே, கால்கள் தான் நடக்கிறதே என்று போய்விடக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகுதான் ஒவ்வொரு காரியத்திலும் இறங்க வேண்டும். ஏன் இப்படி சொல்கின்றேன் என்று உனக்கே தெரியும். உன்னை சுற்றி பல பேர் இருக்கிறார்கள். அந்த பல பேரின் எண்ணம் உனக்கு தெரிந்தாதாக தெரிந்ததாகத்தான் இருக்கிறது. நீ அழிய வேண்டும், நீ வாழக்கூடாது, நீ நாசமாக வேண்டும் என்று பலரும் எதிர்பார்த்திருக்கும் அவர்களுக்கு வாய்ப்பை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாய். நீ இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன், இன்றும் சொல்கிறேன். ஏனென்றால் விதி உன் வாழ்க்கையில் விளையாடப் போகிறது. விதி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இந்த மாற்றம் உனக்கு நல்லதா கெட்டதா என்று நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை வேறு யாரிடமும் போய் நான் சொல்ல முடியாது. வேறு யாரும் இதை பற்றி கேட்கவும் கூடாது. அதனால்தான் காத்து இருந்து உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் தலைவிதி என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் தலைவிதி மாறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை மாறுவது நல்லதா கெட்டதா என்று குழப்பத்தோடு இருக்காதே. உன் தலைவிதி மாறப்போகிறது. உன் தலையெழுத்து உன்னோடு விளையாடப் போகிறது. அந்த விளையாட்டில் உன்னை மகிழ்வித்து பார்க்கப் போகிறது. அந்த மகிழ்வை உனக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்கப் போகிறது. எந்த குறையும் இல்லாமல், எதுவும் உன் கைவிட்டு போகாமல் வாழ்நாள் முழுவதும் சிரித்து மகிழ்த்து வாழ இந்த விதி உன் வாழ்க்கையில் விளையாடப் போகிறது.
அது எப்பொழுதிலிருந்து விளையாடப் போகிறது என்று தானே இங்கு கேள்வி. சிறிதளவேனும் நல்லது நடக்காதா? நல்ல காரியங்களை நான் நடத்த மாட்டேனா? என்னை நம்பியும் நல்லதை கொடுக்க மாட்டீர்களா? என் வாழ்வு மாறாதா? என் தலையெழுத்து இப்படியே முடிந்து விடுமா என்று தலையில் கை வைத்து உட்கார்ந்த நீ எப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறாய் தெரியுமா? உனக்கு உயிருக்கு உயிராக இருக்கும் ஒருவரின் பிறந்த நாளில் உன் விதி மாறப்போகிறது. அந்த மாறும் விதி சந்தோஷத்தை கொட்டி கொடுக்கப் போகிறது. அது யாருடைய பிறந்த நாள் என்று உனக்கு நான் காட்டுகிறேன். தலைவிதி மாற்றி சந்தோஷமாக வாழ தயாராக இரு. இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.